ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆரோக்கியத்திற்கு அடித்தளமாக விளங்கக்கூடிய சின்ன வெங்காயத்தோட மருத்துவ பயன்களை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பேர் சின்ன வெங்காயம் என்று இருந்தால் கூட பெரிய நோய்களை தீர்க்கும் அரிய மருத்துவ குணங்கள்லாம் இந்த சின்ன வெங்காயத்தில் இருக்குங்க. வெங்காயம் இல்லாத உணவை இந்திய இல்லங்களில் பார்க்க முடியாதுங்க. உரித்து பார்த்தா வெங்காயத்தில் ஒன்றும் இருக்காது என்று வேடிக்கையாக வேண்டுனாலும் சொல்லலாம். ஆனால் இந்த வெங்காயத்தை அவ்வளவு சல்லியாக எடை போடக்கூடாதுங்க. 50க்கும் மேற்பட்ட நோய்களை போக்கும் சஞ்சீவியாக இந்த சின்ன வெங்காயம் இருக்குதுங்க. இதனால தான் முன்னோர்கள் காலையில் சாப்பிடும்போது பழைய சோத்துக்கும் கூழுக்கும் இந்த வெங்காயத்தை சேர்த்து சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட இந்த சின்ன வெங்காயத்தின் மருத்துவ பயன்கள்லாம் என்னென்னு இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. நம்ம சேனலில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மூலநோய் ஏற்படாமல் தடுக்குது. சின்ன வெங்காயத்தை துண்டுகளாக நறுக்கி சிறிது இலவம் பிசினை தூள் செய்து சிறிய கற்கண்டு தூள்களையும் சேர்த்து பாலுடன் சேர்த்து சாப்பிட்டு வர மூலநோய் குணமாகுங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன வெங்காயத்தின் தோலை எடுத்து அதனை தலையணை போல் செய்து நாற்காலியில் குஷன் போல பயன்படுத்தலாங்க. இது மூலநோயால் அவதிப்படுபவர்களுக்கு மிகப்பெரிய நிவாரணத்தை கொடுக்குங்க. அதே போல் நாற்காலியிலே அமர்ந்து வேலை செய்பவர்களும் இதை பயன்படுத்தலாம். இதனால் உடல் சூடு குறையுங்க. சுவாச கோளாறுகள் நீங்க உதவுகிறது. தினமும் சின்ன வெங்காயம் உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராமல் தடுக்கலாம். இருமல், சளி, நுரையீரல் பாதிப்பு, மூக்கடைப்பு மற்றும் ஆஸ்துமா போன்ற நோய்களிலிருந்து நம்ம பாதுகாக்க இந்த சின்ன வெங்காயம் உதவுதுங்க. இதய ஆரோக்கியத்திற்கு உதவுதுங்க. சின்ன வெங்காயத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் இதய ஆரோக்கியம் மற்றும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. தயிருடன் வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டு வரும்போது கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பெருந்தமனி தடிப்பு தோல் அலர்ஜியிலிருந்து இதயத்தை காக்குது. சிறுநீரக கற்களை கரைக்க உதவுதுங்க. யூரிக் அமிலம் அதிகமாக நம்மளுடைய சிறுநீரக பையில் சேர்வதால் தான் சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகுது. இதன் காரணமாக சிறுநீரகத்தில் பாதிப்புகள் ஏற்படுது. சிறுநீரக பிரச்சனை அனைத்துக்குமே சின்ன வெங்காயம் சிறந்த மருந்தாக இருக்குங்க. தினமும் இந்த சின்ன வெங்காயத்தை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வருவதால் சிறுநீரக கற்களை கரைக்க முடியுங்க. இரத்த சோகையை சரி செய்யும். வெங்காயத்தில் உள்ள இரும்புச்சத்து உடலில் எளிதில் கலக்கும் தன்மை கொண்டதுங்க. இதனால் இரத்த சோகை உள்ளவங்க வெங்காயத்தை சாப்பிட்டு வரும்போது எளிதில் இரத்த சோகையை குணம் செய்ய முடியுங்க. முடி வளர்ச்சிக்கு உதவுதுங்க. சின்ன வெங்காயத்தை அரைச்சி முடியில் பூசி வர முடி நன்கு வளரும். வாரத்திற்கு 2 முறை மட்டும் தேய்ச்சா போதுங்க.
5 இல்லைன்னா 6 வெங்காயத்தை எடுத்துக்கொண்டு அதை மை போல் அரைச்சி வச்சுக்கணும். அரைச்ச வெங்காயத்தை முடியின் வேர்களில் படும்படியும் வழுக்கை விழுந்த இடத்திலும் தேய்க்க வேண்டுங்க. சில நேரம் கழித்து நன்கு உலர்ந்தவுடன் சீயக்காய் பவுடரில் வடித்த கஞ்சி கலந்து தலைக்கு குளிக்கவுங்க. இதனால் முடியில் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். இதுபோல் வாரத்திற்கு 2 நாட்கள் மட்டும் பயன்படுத்தினால் போதும். தலைமுடி அடர்த்தியாகவும் வழுக்கை விழுந்த இடத்தில் புதிய முடி முளைக்கவும் செய்யுங்க. வயிற்று கோளாறுகளை தடுக்கக்கூடியது. செரிமான பிரச்சனை, குடல் சம்பந்தப்பட்ட கோளாறு, வாந்தி, குமட்டல், வயிற்றுப்போக்கு போன்ற வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வராமல் தடுக்க இந்த சின்ன வெங்காயமே பெரிதும் உதவுதுங்க. சின்ன வெங்காயத்தை நம்ம உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலமாக நரம்பு தளர்ச்சி மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமலும் தடுக்க முடியுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுங்க. வெங்காயத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுதுங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்தே இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம கொடுக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க முடியுங்க. உடல் எடை குறையும். வெங்காயம் குறைவான கொழுப்பு சத்து உள்ளதுங்க. வெங்காயத்தை உணவில் அதிக அளவு சேர்த்து சாப்பிட்டு வரும்போது உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைச்சி உடல் எடையை குறைக்குங்க. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க சின்ன வெங்காயத்தை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வரலாங்க. பல்வலி மற்றும் ஈறுவலியை சரி செய்யுதுங்க. பல்வலி உள்ளவர்கள் வெங்காயத்துண்டை பல்வலி உள்ள இடத்தில் வைத்தால் பல்வலி குணமாகுங்க. தொடர்ந்து பல் சொத்தை உள்ள இடத்தில் வெங்காயத்துண்டை வைத்தால் பல்லுக்குள் உள்ள புழுக்கள் கூட வெளியேறிவிடுங்க. பற்களில் பாக்டீரியா தங்குவதை அழித்து பற்களை சுத்தமாக வைக்கவும் இந்த சின்ன வெங்காயம் உதவுதுங்க. பித்தம் குறையும். 4லேருந்து 5 வெங்காயத்தை தோல் உரித்து அதோடு சிறிய வெல்லத்தை சேர்த்து அரைச்சி சாப்பிட்டு வருவதனால் உடலில் உள்ள பித்தம் குறையுங்க. பித்த ஏப்பமும் மறையுதுங்க. கட்டிகளை எளிதில் உடைக்கும். வெங்காயத்தை சுட்டு சிறிது மஞ்சள் சிறிது நெய் சேர்த்து பிசைந்து மீண்டும் லேசாக சுட வைத்து உடையாத கட்டிகள் மேல் தடவினால் கட்டிகள் உடனே பழுத்து உடைந்து விடுங்க. இவ்வளோ நாள் இந்த சின்ன வெங்காயத்தில் இவ்வளோ மருத்துவ பயன்கள் இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. நிறையா பேர் இந்த சின்ன வெங்காயத்தை உரிக்க சோம்பேறிப்பட்டு இந்த சின்ன வெங்காயம் வாங்குறதே கிடையாதுங்க. இனிமேலாவது சோம்பேறித்தனம் பார்க்காம நம்ம உடலுக்கு நன்மை தரக்கூடிய இந்த சின்ன வெங்காயத்தை உணவில் சேர்த்துப்போம், பல நோய்களை தடுப்போங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் பயனுள்ள வீடியோலாம் அப்லோட் பண்ணுறோம்.